ஹாய் கைஸ், இன்றைக்கி நாம் பருப்பு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. ப்ரோட்டீன் சத்து கொண்ட பருப்பு குழம்பு ரெசிபி எப்படி செய்யலாம்னு காமிச்சு தரேங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. இன்றைக்கி நாம் ரொம்ப ரிச் ருசியான பருப்பு சா குழம்பு எப்படி செய்யணும்னு காமிச்சு தர போகிறீங்க. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் பண்ண பாருங்கள். ரொம்ப அட்டகாசமாக நல்ல ருசியை கொடுக்குங்க. அதுக்கு நான் நூறு கிராம் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்துருக்கேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேங்க. ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் தினம் தினம் என்ன குழம்பு செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு இன்றைக்கி நீங்கள் பருப்பு குழம்பு ரெசிபி பண்ணுங்கள். வீட்டில் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு பருப்பை நீங்கள் த்ரீ டைம்ஸ் தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை ஒரு அரை மணிக்கூர் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அரை மணிக்கூர் கழிஞ்சிச்சுங்க. இப்போ பார்க்கலாம். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுதுங்க, பருப்பு எல்லாமே நல்லா ஊற இருக்குங்க. இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு பருப்பை குக்கரில் சேர்க்கலாம். சேர்த்த பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை கட் பண்ண தேவையில்லைங்க, முழுசாக அப்படியே போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் நாலு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பெருங்காய தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் பருப்பு எடுத்தீங்களோ அந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி தே எடுத்துக்கோங்க. லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நாலு விசிலில் ஆஃப் பண்ணிக்கலாம். பருப்பு எல்லாமே நல்லா வெந்திருக்குங்க. புளி கரைசல் சேர்க்கலாம். ஏற்கனவே நாம் ரெடி பண்ண வச்சுருந்தோம்னா புளி கரைசல் அதை சேர்க்கலாம். உங்களுக்கு புளி எவ்வளவு தேவையோ அதுக்கேற்றவாறு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் நாம் உப்பு சேர்க்கவே இல்லை. எதுக்குன்னா பருப்பு வந்து நல்லா வேகாது. ஸோ இப்போ நாம் உப்பு சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு செக் பண்ணிக்கோங்க உப்பு கரெக்டாக இருக்கான்னு. தேவைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு கடுகு ஒரு ஸ்பூன் சீரகம், வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு வெங்காயம் எடுத்துருந்தேங்க, இதையும் சேர்த்துருக்கோம்.
ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, மூணு சிவப்பு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை கிள்ளி வச்சுக்கோங்க. இதையும் சேர்க்கலாம். வெங்காயம் நல்லா புரிஞ்சாச்சுங்க. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கிறத சேர்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, மூணு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை கிள்ளி போட்டிருக்கோங்க. நல்லா பொரியட்டும். தாளிதம் ரெடி ஆகிட்டே இருக்குங்க. இப்படி நீங்கள் தாளிதம் பண்ணிக்கோங்க, நல்ல ருசி கொடுக்குங்க. தாளிப்பு ரெடி ஆகிட்டுங்க. இப்போ நாம் இதை ஏற்கனவே ரெடியாக வச்சுருக்கோம் இல்லை, பருப்பு அதில் சேர்க்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வைக்கலாங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கொதிக்கட்டுங்க. இப்போ இதில் ஒரு துண்டு வெல்லம் சேர்க்கலாம். உங்கள்கிட்ட வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ஒரு அரை ஸ்பூன் சேர்க்கலாம். உங்களுக்கு தண்ணி கூட தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க, உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் தேவைன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் நான் கொஞ்சம் காரம் சேர்த்துருக்கேங்க. மிளகுத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. ஒரு நல்ல கொதி கொதி கொதிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. சூடாக சர்வ் பண்ணிக்கலாம். நாம் சூடான சாதத்து கூட இட்லி தோசை இதுக்கு கூட எல்லாம் இதை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்குங்க. பருப்பு குழம்பு வந்து நல்ல கட்டியாக இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் சாப்பிடும்போது ரொம்ப ருசி கொடுக்குங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு குழம்பு ரெடி ஆகிட்டுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க.